வனப்பிதா டேவிட் ஆரோக்கியம் மற்றும் அருட்தந்தையர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு இயேசுவின் வாழ்த்துக்களும் ஜபங்களும். ஈஸ்டர் வாழ்த்துக்கள். மாதா டிவியை தொடர்ந்து பார்த்து வருகின்றேன். அதில் வரும் வத்திக்கான் டாப் 10 நிகழ்ச்சியின் பயனாக எமது மறைந்த பாப்பரசர் பிரான்சிஸை பற்றி அதிகம் தெரிந்து கொண்டேன். அதனால் அவரை பற்றிய சிறு கவிதை ஒன்று அனுப்புகிறேன். முடிந்தால் வாசிக்கவும். ஜெர்மனியிலிருந்து வரும் கத்தோலிக்க பத்திரிகை தொடுவானம் அதற்கும் அனுப்பியுள்ளேன். தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். எனக்கு 75 வயது. 2 வருடங்களுக்கு முன்பு எனது இளைய மகன் 39 வயது மதிக்கத்தக்கவர். சென்ற வருடம் எனது கணவர் எம்மை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார்கள். தாங்கொணா கவலைகள் இருந்தபோதும் பாப்பரசரை பற்றி எழுத வேண்டும் என்று எழுதியுள்ளேன். மாதா டிவியை மறக்கவில்லை. தருணம் கிடைக்கும் போது உதவி செய்வேன். நன்றி. அதோடு கூட அந்த கவிதை ஃபாதர். அகிலம் போற்றிடும் திருத்தந்தை, அன்னை மரியின் பால் அதீத பக்தியுள்ள திருத்தந்தை, நற்கருணை நாதர் பற்றி ஓங்கி ஒலித்த திருத்தந்தை, குடும்பங்களின் ஆணிவேர் ஜபமே என்ற திருத்தந்தை, பேசுங்கள் பெற்றோரிடம் அதிகம் என்றார் திருத்தந்தை, தாழ்ச்சியுள்ள பிரான்சிஸ்கன் சபை தேர்ந்த திருத்தந்தை, தாழ்ச்சியையே அணிகலனாய் அணிந்த எம் திருத்தந்தை, ஏழைகள் அனாதைகள் மேல் பாசமான திருத்தந்தை, சிறைப்பட்டோர் யாவர் மீதும் கனிவுள்ள திருத்தந்தை, விளையாட்டு வீரரையும் ஊக்கமூட்டும் திருத்தந்தை, குழந்தைகளுடன் குழந்தையாய் மாறிவிடும் திருத்தந்தை, பாரெங்கும் அமைதியையே விரும்பிய திருத்தந்தை, பார்ப்போற்றும் நல்லவராம் நேசமுள்ள திருத்தந்தை, உலகமே வியந்த நல் அன்பான திருத்தந்தை, உலகமே மதித்திடும் உத்தமராம் திருத்தந்தை, உலக தலைவர்களை தன்பால் ஈர்த்த திருத்தந்தை, உலக தலைவர்களின் கால் பணியும் திருத்தந்தை, அகில உலகெங்கும் சமாதானம் என்றார் திருத்தந்தை, அகில உலகோரின் உள்ளம் வென்ற திருத்தந்தை, வாழும்போதே புனிதராக வாழ்ந்திட்ட திருத்தந்தை, வான் வீட்டில் ஜெபித்திடுவீர் உலகிற்காய் திருத்தந்தை. பச்சிமா நவரோஸ், ராசநாயகம், டென்மார்க்லேருந்து ஃபாதர்.